எல்லாரும் நினைக்கிறாங்க காசை கொடுத்தா கடையில் காய்கறி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்கிறாங்க ஆனால் அந்த காய்கறி கடைக்கு வர்றதுக்கு தொலை தூரத்தில் ஒரு விவசாயி வெயிலில் காஞ்சி மலையில் நனைஞ்சி ரத்தம் வேர்வையாக உடம்புல ஊற்றி உப்பு பூக்க கண்ணு மொழியும் பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு பட்டு உழைச்சா தான் உங்களுக்கு காய்கறி கடைக்கு வருது அரிசி பருப்பு வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும் விண்வெளியில் பறக்கிறோம் வானூர்தியில் பறக்கிறோம் வளர்ச்சி வானூர்தியில் போகிறவனுக்கும் பூமியில் இருந்தால் சோறு போகணுங்கிறத கவனிக்கணும் நீங்கள் எந்த நாட்டிலையும் கார் இல்லை செல்ஃபோன் இல்லைன்னு புரட்சி வந்ததில்லை ஆனால் நீரும் சோறு இல்லைன்னா அங்கே புரட்சி வராமல் இருந்ததில்லை அதுக்கான டீசர் உங்களுக்கு புரிய மொழிஸ்வரம் அதுக்கான ட்ரெய்லர் அதுக்கான முன்னோட்டம் பக்கத்தில் இருக்கிற இலங்கையில் நடந்து கொண்டு இருக்குங்கிறத நீங்கள் கவனிச்சுருந்தோம் நீங்கள் கொரோனா வந்தது காசு இருந்தது யாரும் நகை கடைக்கு போய் நகையை வாங்கி வைப்போம்னு நினைக்கல ஜவுளி கடைக்கு போய் புதுதாக துணி எடுத்து சேமிப்போம்னு நினைக்கல ஷோரூமில் போய் புதுசாக கார் வாங்கிட்டு வரணும்னு நினைக்கல எங்கே மளிகை கடை திறந்திருக்கு எங்கே காய்கறி கடை திறந்துருக்குன்னா நீங்கள் தேனீங்க அப்படின்னா உணவின் அவசியத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்குது நீங்கள் தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சிங்கிறீங்க தொழில் வளர்ச்சி வேலை வாய்ப்பு வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளத்தை என்ன செய்வீங்க நல்லா சாப்பிடுவீங்க சாப்பாடு எங்கேருந்து வரும் யார்டையும் பதில் இல்லை விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நினைக்கிறீங்க விவசாயம் தொழிலே கிடையாது அது நம் பண்பாடு நம்முடைய வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் விவசாயத்தை படிக்காதவன் செய்கிறது நினச்சிங்கன்னா படித்தவனுக்கு பசிக்காதான்னு கேள்வி கேட்டால் பதில் இல்லை அப்ப படித்தவன் எல்லாம் சாப்பிடாத யாரும் சாப்பிடாத அவ்வளவு தானே இது எப்படிப்பட்ட போக்குன்னு பாருங்க விளைநிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாக வருது நம்ம விளைநிலங்களில் வீடை கட்டி மொட்டை மாடியில் தோட்டம் போடுவதை நாம் பெருமையாக பேசி கொண்டு இருக்கிறோம் நீங்கள் காய்கறி விளைய வைக்கலாம் வெண்டைக்காய் தக்காளி உங்களுக்கு வேண்டிய கத்தரிக்காயை விளைய வச்சுக்கலாம் ஆனால் நெல் வாழை கரும்பு மற்ற பொருளெல்லாம் எங்கேயுமே விளைய வைப்பீங்க மொட்டை மாடியிலே விளைய வச்சுருவீங்களா அப்போ எவ்வளோ பெரிய பேராபத்தை நோக்கி நாம் நமக்கு நகர்ந்து கொண்டு நீங்கள் கவனிச்சுக்கணும் இலவசமாக அரிசி வருது அப்படின்னு நினைக்கிறோம் எத்தனை காலத்துக்கு இலவசம் கொடுத்துற முடியும்னு யோசிக்கணும் ஒரு நாள் யோசிக்கணும் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் வழக்கறிஞரை சந்திக்கிறான் அது அட்வொகேட்டை என்றாவது ஒரு நாள் பொறியாளரை சந்திக்கிறான் இன்ஜினியரை என்றாவது ஒரு நாள் மருத்துவரை சந்திக்கிறான் டாக்டர் ஆனால் ஒரு நாளைக்கு மூணு வேலை விவசாயியை சந்திக்கிறான் அதை புரிஞ்சுக்கணும் எல்லா மனிதரும் உலகத்தில் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள் விவசாயிகள் மட்டும்தான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் என்பதை என் அன்பிற்குரியவர்கள் புரிந்து அது வந்து இங்க பாருங்க உணவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை